ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த மூன்று பேர் வருவதற்காக தினம் தினம் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தை அதை பற்றி எதுவும் தெரியாமல் நீ உன்னுடைய வேலை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை உன் இல்லத்திற்குள் வர வைப்பது உனக்கு மிகவும் நல்ல விஷயம். நீ அதனை உணராமல் இருக்கின்றாய் என்பதை உனக்கு தெரிவிக்கத்தான் உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு ஒரு நல்ல தெளிவு கொடுக்கவும் வந்துள்ளேன். நீ நினைத்திருக்கலாம், அம்மா அந்த மூன்று பேர் யாராக இருப்பார்கள், புகைப்படத்தை காண்பிக்கிறேன் என்று சொல்லியிருப்பார்களே, அப்படி யார்தான் நம் இல்லத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள், நம் இல்லத்தில் ஏதேனும் தீய விஷயத்தினை செய்து விடுவார்களோ என்று நீ நினைக்கலாம். அப்படி தீய சக்தியாக இருந்தால் உனக்கு அத்தனை நான் தெரிவிக்க நான் வருவேனா? என் குழந்தை, இந்த மூன்று பேருமே உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டத்திற்கு எல்லாம் நல்லதொரு தீர்வை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது மிக மிக முக்கியமான விஷயம். இவர்கள் யார் என்று உனக்கு சொல்வதற்கு முன்பாக நீ ஒன்றை நன்றாக புரிந்து வைத்துக்கொள். உன் இல்லத்திற்குள் எப்பொழுதுமே செல்வம் குறைவாக இருக்கிறது. பணம் வந்தால் வந்த இடம் தெரியாமல் இருக்கிறது. சேமிப்பு என்பதே என்னால் செய்ய முடியவில்லையே என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? செல்வம் குறைவதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு சொல்கிறேன். அதுவெல்லாம் உனக்கு தெரிகிறதா? இல்லை, நீ இந்த தவறு எல்லாம் செய்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். கழுவப்படாத எச்சில் பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அதிக நேரம் அப்படியே இருக்கக்கூடாது. அது காய்ந்தும் போகக்கூடாது. இது உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவையெல்லாம் உனக்கு முன்பே தெரிந்திருப்பாய். இது போன்று பாத்திரங்களை வைக்கக்கூடாது என்று. ஆனால் அப்படி வைத்தால் என்ன நடக்கும் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய். இது உன் இல்லத்தில் செல்வங்கள் குறைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. அதுபோல வீட்டில் பெண்கள் தான் விளக்கு ஏற்ற வேண்டும். ஆண்கள் விளக்கு ஏற்றக்கூடாது. பெண்கள் இருக்கும் பொழுது பெண்கள்தான் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் பெண்கள்தான் மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறார்கள். அவர்களை நாம் லக்ஷ்மி தேவியாகத்தான் வணங்குகின்றோம்.
பெண்களை எல்லோருமே இந்த வீட்டின் மகாலட்சுமி என்று தானே சொல்லி அழைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் பெண் இருக்கும் பொழுது அந்த பெண்தான் விளக்கினை ஏற்றி வழிபட வேண்டும். அதுபோல தலைமுடி என்பது தரையில் வந்து கொண்டே இருக்கக்கூடாது. எங்கு பார்த்தாலும் உன் வீட்டில் முடியாக இருக்கிறது என்றால் அது கூட உன் வீட்டில் செல்வம் குறைவதற்காக ஒரு அறிகுறியாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுபோல வீட்டின் மூலையில் ஓட்டைகள் இருந்து கொண்டிருப்பது அதுபோல இருக்குமானால் நீ அவற்றையெல்லாம் உடனே எறிந்துவிடு வெளியே. அதன் பிறகு சூரிய மறைவு ஏற்பட்ட பிறகு வீட்டை பெருக்குவது, துடைப்பது, அதன் பிறகு தூங்குவது அவையெல்லாம் மிகப்பெரிய தவறு. உன் இல்லத்திற்குள் செல்வம் சேர்வதை நீயே தடை செய்கின்றாய். உன் இல்லத்திற்குள் லக்ஷ்மி தேவியானவளை நீ அழைக்காமல் விரட்டி விடுகின்றாய். இது போன்ற செயல்கள், இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் உன் வீட்டில் தெரிகிறது என்றால் நீ ஏதோ மிகப்பெரிய பண கஷ்டத்தை சந்திக்கப் போகிறாய் என்று அர்த்தம். அதுபோல பூஜை பாத்திரங்கள் எல்லாம் பச்சை போன்ற வண்ணம் படிந்து விடுவது எப்பொழுதுமே வீட்டில் ஏதோ ஒரு துர்வாடையோடு இருந்து கொண்டிருப்பது, எங்கே இருந்து இந்த வாடை வருகிறது என்று உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வாடை இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல அழுக்கு துணியை வீட்டில் எப்பொழுதுமே சேர்த்து வைப்பது, இவை எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் குறிக்கிறது. லக்ஷ்மி தேவியானவள் உன் இல்லத்திற்கு வந்து தானாக, அதாவது தங்க வேண்டுமானால் அது நீ இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது. வீட்டில் உள்ள பெண் மகாலட்சுமியாக சென்று விளக்கினை ஏற்ற வேண்டும். லக்ஷ்மி தேவியாரை அன்போடு அழைக்க வேண்டும். கழுவப்படாத பாத்திரங்களை பூட்டிருந்தால் அதை பார்க்கும் பொழுது நம் தாயானவளுக்கு அவளை அவமானப்படுத்துவதை போன்று தோன்றும். அதுபோல சூரியன் மறைந்துவிட்ட பிறகு நீ தூங்கிக் கொண்டிருந்தால் விளக்கு ஏற்றும் நேரத்தில் நம் தாயானவள் உன் இல்லத்திற்கு வர இருக்கும் நேரத்தில் நீ இது போன்ற செயல்களை ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பதும் நம் தாயானவள் அமர்வதற்கு தடையாக இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். செல்வம் பெருக வேண்டும், நல்ல வசதி வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்பொழுதுமே சோர்வடையாமல் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க பழகு. உன்னுடைய இல்லமும் உன்னுடைய உள்ளமும் சுத்தமாக இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் எப்பொழுதுமே செல்வம் என்ற ஒன்றிற்கு குறைவில்லாமல் மாறிவிடும்.
நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நான் சொன்ன 3 பேரில் ஒருவர்தான் நம் லக்ஷ்மி தேவியார். அவர் உன் இல்லத்திற்கு வர முயற்சி செய்கின்றார். ஆனால் நீ இது போன்ற சிறு சிறு தவறுகளை செய்து அவரை வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்றாய். இன்னும் 2 பேர் யார் என்று சொல்கிறேன். அவரை எந்த நேரத்தில் நீ எப்படி அழைக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அதாவது அதிகாலையில் 4 மணி முதல் 5 மணி வரை உள்ள நேரத்தினை எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். அப்பொழுது நீ உன்னுடைய படுக்கையினை விட்டு விழுந்து எழுந்து நிற்க வேண்டும். முதலில் அப்படி எழுந்திருக்கும் பொழுது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அதிகாலையிலேயே எழுந்திருக்க வேண்டுமா என்று நிச்சயமாக உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ ஒரு முறை எழுந்து பழகிவிட்டால் அது உனக்கு பழக்கமாக மாறிவிடும். நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ தினம் தினம் எழுந்து விடுவாய். அந்த நேரத்தில் அம்மா எழ சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. நீ சீக்கிரமாக எழுந்திருப்பது என்பது உனக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்பொழுது நீ விழுந்திருந்து நீ மனதார உன்னுடைய முன்னோர்களையும் உன்னுடைய அதாவது தேவர்களையும் நீ வரவழைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில்தான் வந்து கொண்டிருப்பார்கள். நீ அந்த சமயத்தில் வீட்டின் கதவையெல்லாம் பூட்டி அடைத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் எப்படி உன் இல்லத்திற்கு வந்து நல்லதையெல்லாம் செய்ய முடியும்? எனக்கு நல்லது நடக்கவில்லை, கஷ்டங்கள் மட்டுமே இருக்கின்றது என்று அழுது புலம்புகின்ற என் குழந்தை, இது போன்ற சில விஷயங்களிலும் நீ நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கின்றது என்றால் அதற்கு இவர்களும் உனக்கு முக்கியமான காரியமாக இருக்கின்றது என்றால் மறந்து விடாதே. அவர்கள் உன்னை எப்பொழுதும் ஆசிர்வதிக்க வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவர்களுக்கு நீ வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் சக்தி வாய்ந்தவையாகும் கருதப்படுகிறது. அதிகாலையில் 5 மணிக்கு எப்பொழுதுமே கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பிறகு தான் தலைவாசலை திறந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்தில் வருகின்ற கடவுள் நிச்சயமாக அங்கே நல்லதொரு வெட்ட வெளிச்சத்தில் காற்றோட்டமாக உன் இல்லத்தை பார்த்த உடனேயே மங்களகரமாக இருக்கின்ற இடத்திற்குத்தான் வர ஆசைப்படுவார்கள். அதை விடுவித்து அவர்களை உள்ளே அழைத்து பூட்டிவிடக்கூடாது. அதுபோல செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் 5 முகம் கொண்டு குத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். உன்னுடைய முன்னோர்கள் யார் என்பது உனக்கு தெரியும். இவர்களுக்கு புகைப்படத்தை உனக்கு தெரிவிக்க வேண்டியது அவசியமற்றது என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். கவலைப்படாதே, இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி இந்த வராகி உன்னை சந்தோஷ பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.